Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து என்னோடய ஃபேவரேட்டான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கிறேன். அது என்னன்னா venpongal. நான் ஏது வெஜிடேரியன் கோவில் போனாலும் தான் இருக்கான்னு கேட்பேன். ஆனால் இங்கெல்லாம் காலையில் மட்டும்தான் இருக்கும். 7 மணிலேருந்து ஒரு 10 மணி வரை தான் எல்லா கோவிலையும் கிடைக்கும். ஆனால் வீட்டில் இதை மாதிரி நம்ம சமைச்சோன்னா நமக்கு தோணக்கூடிய டைமில் நம்ம சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? அதனால நீங்கள் இந்த மாதிரி பொங்கலும் ஈஸியான ஒரு சாம்பாரும் ஒரு சட்னியும் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு combo பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. சிலவங்க வந்து பருப்பு அரிசி ஊற வச்சு அப்படி பண்ணுறாங்க, பால் சேர்த்து பண்ணுறாங்க. நான் வந்து கொஞ்சம் வறுத்து இந்த அரிசியும் இந்த பயத்தம் பருப்பும் கொஞ்சம் வறுத்து சூடு பண்ணி அப்படி பண்ணியிருக்கேன். sambar வந்து ரொம்ப ஈஸியான ஒரு sambar, வேலையே இல்லை. ஓகே, அப்போ இது வந்து நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த பெர்ஃபெக்டான சவுத் இந்தியன் ஸ்பெஷல் பொங்கல், venpongal பண்ணுறதுக்காக நான் 1 கப்பு பச்சரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஏது கப்புக்கு ஏது பாத்திரத்துக்கு அளந்து எடுக்கிறீங்களோ அதுக்கு 1 கப்பு பச்சரிசியும் அதுக்கு அரை கப்பு இந்த பாசிப்பருப்பும் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது வீட்டில் இருக்கிற கிண்ணத்துக்கோ இந்த மாதிரி கப்புக்கு எடுக்கிறதா இருந்தாலும் இதுக்கு 1 கப்பு அரிசி அரை கப்பு பருப்பு அப்படி எடுத்துக்கோங்க. ஏது இருந்தாலும் அதே அளவு தான் எடுத்துக்கோங்க. ஓகே, இது ரெண்டையும் நம்ம கொஞ்சமாக வறுத்தெடுக்கணும், சூடு பண்ணி எடுக்கணும். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டத்தையும் ஒன்றா போட்டு நம்ம சூடு பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு வாசம் வரும், இது சூடானதும் ஒரு வாசம் வரும். அப்போவுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப சுவக்க வரக்க அப்படியெல்லாம் வேண்டாம். ஓகே, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீக்கிரமாக வறுபட்டுரும். பாருங்கள், இது சூடானது போதும். லைட்டாக ஒரு வாசம் வருது, நல்லா சூடாகிடுச்சு. நான் வந்து இப்படி நம்ம வறுத்து பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். ஓகே, ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை வந்து நல்ல ஒரு பவுலில் மாற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து சூடாகட்டும். நாம் நெய் சூடாகிடுச்சு. இந்த டைமில் நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போதும், ஒன்றுமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகாவும் 1 டீஸ்பூன் இஞ்சி பொடியாக கட் பண்ணணும்னு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த இஞ்சி கட் பண்ணையும் சேர்த்துட்றேன். சூடு பண்ணிப்போம்.
கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசியை சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அரிசியை சேர்த்துட்றேன். சாரி, அரிசியும் பருப்புமா, அரிசி மட்டும் இல்லை, அரிசியும் பாசி பருப்பும். இந்த அரிசி வாங்கும்போது எப்போவுமே நல்ல பச்சரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம 1.5 கப்பு ரெண்டு சேர்த்து 1.5 கப்பு போட்டிருக்கோம். அதாவது 1 கப் அரிசிக்கு அரை கப்பு பயத்தம்பருப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து இதுக்கு 3 மடங்கு தண்ணி நம்ம சேர்க்கணும். பாருங்கள், இதுக்கு 3 மடங்கு தண்ணி ஆகும்போது 1.5 கப்புக்கு 4.5 கப் தண்ணி. 1 வந்து நான் மொத்தமாக 4.5 கப்பு சேர்த்துருக்கிறேன். 1 கப்பு சேர்த்து நான் வீடியோவில் விட்டுட்டேன். 4.5 கப்பு சேர்த்துருக்குறேன். இது வந்து இப்போ அரை கப் கூட சேர்க்கலாம். மொத்தமே நம்மளுக்கு 5 கப் சேர்க்கலாம். ஏன்னா நல்லா குழஞ்சி நம்மளுக்கு வெந்து கிடைக்கணும். அதுக்காக இப்போ இதில் வந்து தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தண்ணியில் உப்புக்கு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தண்ணியில் கொஞ்சம் உப்பு இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த பொங்கலில் உப்பு பிடிக்கும். உப்பு ரொம்ப கம்மியாக போட்டால் அதில் பொங்கலில் உப்பே இருக்காது. அதனால் பார்த்துக்கோங்க. தண்ணியில் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கூட சேர்க்குறேன், போதும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டும். பாருங்கள், 4 விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நம்ம அரிசியும் பருப்பும் பார்த்தீங்களா, அடியிலெல்லாம் பிடிக்கல, நல்லா வெந்து குழஞ்சி சூப்பராக கிடச்சிருக்கு. இதே கொஞ்சம் நம்ம இப்படி கிளறி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி வந்து இவ்வளோ வச்சது கரெக்டாக இருக்குது. இந்த இவ்வளோ தண்ணி வச்சா தான் அது வெந்து நல்லா குழவாக கிடைக்கும். பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. இனி இதில் வந்து நம்ம கொஞ்சம் தாளித்து சேர்க்கணும். இப்போ தாளித்து சேர்க்குறதுக்காக நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன்னா கொஞ்சம் கூடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்குறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். நெய் வந்து சூடாகட்டும். நெய் சூடாகிடுச்சு. கொஞ்சம் கேஷ்நட் இதில் சேர்த்துடலாம். கேஷ்நட் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக காரம் மாதிரி வந்தால் போதும். ஃப்ளைம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எப்போவுமே ஃப்ளைம் கம்மியாக தான் வச்சுருக்கணும். இப்படி இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இதில் வந்து 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து க்ரஷ் பண்ணி நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் அப்படி கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து 2 டீஸ்பூன் சீரகம், அதையும் சேர்த்துட்டோம். பொரியட்டும். ஃப்ளைம் கம்மி பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே ஒன்றா கிளறிட்டு ஃப்ளைம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பொங்கலோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை இப்போ நான் பொங்கலோட சேர்த்துட்றேன். கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறிடலாம். இன்னும் இது கொஞ்சம் நேரம் இருக்கும்போது இன்னும் திக்காகும், கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நெய், அந்த மிளகு, சீரகம், இஞ்சி எல்லாம் சேர்த்து போட்டிருக்கோமே, அதை இடையெல்லாம் வாசமும் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஓகே, அப்போ நம்ம சவுத் இந்தியன் ஸ்பெஷல் venpongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நாம் பொங்கல் பண்ணிட்டோம். அதுக்காக ஒரு sambar, சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஈஸியான ஒரு சாம்பாரை நான் பண்ணுறேன். இது வந்து அரை கப்பு sambar பருப்பு, துவரப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூட வேணால் உங்களுக்கு பயத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்க்கலாம். நான் ஏன்னா இந்த பொங்கல்லையும் பயத்தம்பருப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் இதில் சேர்க்கலை. இப்போ அரை கப்பு எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இதில் வந்து நான் பருப்பை சேர்த்துட்றேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயம், நீ சின்ன வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா 2 எண்ணம் எடுத்துக்கோங்க. சின்னதுன்னா இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்து ஒன்று எடுத்துருக்கேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் கூட ஒரு 15-20 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதோட நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் போதும். இப்போ வந்து sambar பவுடர் நம்ம சேர்க்குறோம், அதனால் ஒரு 2 டீஸ்பூன் sambar தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே, எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியானாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன். நம்ம புளி ஒன்றும் சேர்க்கலை, அதுக்கு பதில் தான் இந்த தக்காளி சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு அப்புறமா உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஓகே, இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். பருப்பு வந்து நல்லா வேகணும். இதை ஊற போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு இந்த பருப்பை வேக வைக்கலாம். இது வந்து நான் ஊற வைக்கலை, 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். ஓகே, வேகட்டும். sambar வேகட்டும். அந்த டைமில் கொஞ்சமாக chutney ரெடி பண்ணிடலாம். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா பெருசானாலும் ஒன்று போட்டு 1 டேபிள் ஸ்பூன் நிறைய பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம எப்பவும் பண்ணக்கூடிய அந்த chutney தான், அதில் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நாம் இப்போ பொங்கல் சாப்பிட்றதுக்கு இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு தான், வச்சுருக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதனால் தண்ணியெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம sambar என்னாச்சு பார்க்கலாம். இப்போ வந்து 4 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பருப்பெல்லாம், பருப்பு வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஸ்பூனோ ஏதாவது வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூன் எடுத்து மசிச்சு விட்டுக்கலாம். நான் உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து சேர்த்த தண்ணி கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் தண்ணியெல்லாம் வேண்டாம். பருப்பு நல்லா வெந்திருந்தாலுமே இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா வெந்திருக்குது பருப்பு, ஆனாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மேஷர் இருந்தால் மேஷர் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ வந்து சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறேன். கொஞ்சம் சால்ட்டு வேணால் சேர்க்கலாம். இந்த தக்காளியோட புளிப்பு தான், அதனால் சால்ட்டு ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். தண்ணி கரெக்டாக இருக்கிறதுனால நாம் இனிப்போ இப்படியே எடுத்துக்கலாம். இன்னும் இருந்து கொஞ்சம் திக்காகும் sambar.
இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இதில் தாளித்து கொட்டிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இந்த சூட்லேயே அந்த உளுத்தம்பருப்பெல்லாம் தோந்துடும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நாம் வந்து இதை அந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதை சேர்த்துடலாம். உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். சாம்பாருக்கு அப்படி நிறைய போடணும்னு இல்லை. நல்லா கலந்துட்டுப்போம். இப்போ வந்து தண்ணி கரெக்டாக இருக்கிறதுனால, இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்க்கல. இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சா போதும். ஓகே, இப்போ இதில் வந்து கொஞ்சம் மல்லியிலையும் சேர்த்துடலாம். நம்ம சாம்பார் ஈஸியான சூப்பரான சாம்பார் பொங்கலுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இனி சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், அருமையான venpongal, sambar, chutney, அதுக்கப்புறம் உளுந்து வடை இவ்வளோ இருக்குது நம்மளுக்கு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இது வந்து லஞ்சுக்கு தான் இன்றைக்கி சாப்பிட்றேன். கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் காலையில் சாப்பிட்டா, அதனால் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, இந்த சாம்பார் வந்து வச்சது பார்த்தீங்களா, சீக்கிரமாக பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். அதே மாதிரி chutney நம்ம எப்பவும் பண்ணக்கூடியது. venpongal வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க நான் சொன்ன மாதிரி. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணாலும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா குழைய வந்து நல்லா இருக்குது. இந்த உளுந்து வடை வந்து நான் ரெசிபி போட்டிருக்கேன். ஆனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலான உளுந்து வடை நான் பண்ணுறேன். அதையும் ஒரு நாள் வீடியோ போடுறேன். Okay, thank you.